kayakalpa பயிற்சியினால் விளையும் நன்மைகள்: உடலில் உள்ள நரம்பு மண்டலங்கள் வலுப்பெற்று உடல் கட்டு உண்டாகும். ஆணுக்கு விந்தும் பெண்ணுக்கு நாதமும் கெட்டிப்பட்டு இருப்பும் அளவும் அதிகரிக்கும். இதனால் உடல் நலமும் மனவளமும் உண்டாகும். ஆஸ்துமா, நீரிழிவு, மூக்கில் நீர் வடிதல், மூல நோய், தோல்வியாதிகள் இவைகள் கட்டுப்பாட்டிற்கு வரும். நீண்ட நாட்கள் பயிற்சி செய்து வர பூரணகுணமும் கிட்டும். உங்கள் நோய்களெல்லாம் முற்றிலும் குணமாகிவிடும் என்ற உறுதியை நான் அளிக்க முடியாது. இதை முறையாகச் செய்து வந்தீர்களேயானால் வாழ்வில் நீங்கள் நலம் பெற முடியும் என்று என் ஆராய்ச்சி அனுபவத்தைக் கொண்டு தெரிவித்துக் கொள்கிறேன். உணவு, உழைப்பு, உறக்கம், எண்ணம் இவற்றை அலட்சியப்படுத்தாமலும் அளவுக்கு அதிகமாக அனுபவிக்காமலும் முரண்பாடாக அனுபவிக்காமலும் சமநிலை காப்பதும் உள்ளத்தில் நல்ல எண்ணங்களை உருவாகும் விதமாக வைத்துப் பழகுவதும் பொதுவாக வாழ்வுக்கு நலம் தரும் காயகல்பமும் அதிகமாக சீக்கிரமாக நன்மை அளிக்கும். விந்துநாத சக்திகள் பலமும் தூய்மையும் பெறுவதால் இப்பயிற்சி செய்யும் அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் உடல் வலுவும் அறிவுக்கூர்மையும் உள்ளவராக இருப்பார்கள். நமது நாட்டில் நல்ல குழந்தைகளைப் பற்றிக் கூறும்போது கருவில் திருவுடையார் என்று கூறுவது வழக்கம். அத்தகைய குழந்தை பேற்றினை நீங்கள் அடைந்து மகிழலாம். இளமைப் பருவத்தில் உள்ளவர்களுக்கு இரவில் விந்துகழிந்து போதலும் சுய இன்பப் பழக்கமும் இருந்தால் அதுவும் நின்றுவிடும். படிப்பில் விருப்பம் ஓங்கும். அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்வில் வெற்றி பெறலாம். வாழ்க வளமுடன்.